மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கிடப்போர் பலரும் இன்று தன் மனக்கண்களை திறந்து புரட்சி பாதையில் வலம் வரத் தொடங்கிவிட்டனர். எங்கோ ஓர் இடத்தில் இறப்பு நேர்ந்தால் அவர்களின் உறவினர்கள் அடையும் துயரம் சொல்லில் அடங்காதது. அதிலும் பெண்களை பொறுத்தவரை கணவனின் மரணம் தன்னம்பிக்கையை பாதியாய் உடைக்க வல்லது. துணையை இழந்து மீதி வாழ்வை கழிப்பது, பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, பிள்ளைகளின் எதிர்காலத்தை கட்டமைப்பது, இதற்கு மத்தியில் சில ஆண்களின் குரூர பார்வைகளை கடந்து செல்வது என எத்தனையோ தடைகள் உண்டு. ஆனால் இந்த சமுதாயம் கணவனை இழந்த பெண்களை குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே அடைக்க நினைப்பதுதான் வேதனையிலும் வேதனை. கணவனின் உயிரற்ற உடல் தன் வீட்டை விட்டு எடுத்து செல்லப்படும் முன்னரே சக பெண்களின் கைகளாலேயே பூக்கள் பறிக்கப்பட்டும் பொட்டு அழிக்கப்பட்டும் வளையல்கள் உடைக்கப்பட்டும் என மனதை பிழிய வைக்கும் சில சம்பிரதாயங்களில் ஈடுபடுவதுண்டு. இவ்வாறு யாரோ ஒருவர் எழுதி வைத்த நடைமுறைகள் இதுவரை பின்பற்றி வரப்படும் நிலையில் இதனை உடைத்தெறியும் விதமாக நடந்தேறியது இந்த புதுமையான புரட்சி மிக்க நிகழ்ச்சி.
கைம்பெண்கள் பென்ஷனை உயர்த்திடு. திட்டத்தை குறித்து தொகையை உயர்த்திடு.
nagapattinam மாவட்டத்தில் ஜூன் 22ஆம் தேதியன்று கைம்பெண்கள் வாழ்வுரிமை சார்பில் கைம்பெண்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட கைம்பெண்கள் வேதாரண்யம், கீழ்வேலூர், தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளின் முக்கிய வீதிகளில் பேரணி சென்றனர். இதில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் குடியால் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரண உதவியும் மாதந்தோறும் 5000 உதவித்தொகையும் வழங்குமாறும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கள்ளச்சாராயத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரண நிதி வழங்கப்பட்டது ஒரு பக்கம் எதிர்ப்பலைகளை கிளப்பிய நிலையில் இந்நிகழ்ச்சியில் வைக்கப்பட்ட கோரிக்கைகளும் விவாதத்தை ஏற்படுத்தியது. ஆனால் இதில் முக்கிய நிகழ்வாக கைம்பெண்கள் பூக்கள் சூடியும் குங்குமமிட்டு கொண்டதும் காண்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. விதவைகள் என கூறப்பட்டதை முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி மாற்றி கைம்பெண்கள் என புதிய பெயர் வைத்து புரட்சியை விதைத்திருந்தார். ஆனால் கலைஞரின் மாற்றம் இயக்கத்தின் பெயரில் இல்லாதது ஒரு முரணாகவே பார்க்கப்பட்டது.